அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது tamilan24 தொலைக்காட்சியின் துபாய் செய்திகள். இன்று 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. முதலில் தலைப்புச் செய்திகள். போலீசாக நடித்து ஏமாற்றுவோர் குறிவைப்பது யாரை? கோவிட்-19 தடுப்பூசி போட்டுக்கொண்டாலும் இதில் அலட்சியம் காட்டாதீர்கள். அமீரகத்தில் தூதரகங்களை அமைக்கும் பணியில் இஸ்ரேல் மும்முரம். இனி விரிவான செய்திகள். போலீசாக நடித்து ஏமாற்றுவோர் குறிவைப்பது யாரை? போலீஸ் அதிகாரிகள் போல நடித்து ஏமாற்றும் மோசடி பேர்வழிகளிடமிருந்து மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும் நோக்கத்தில் விழிப்புணர்வு பிரச்சாரம் ஒன்றை சார்ஜா போலீஸ் ஆரம்பித்துள்ளது. இந்த ஆண்டு போலீஸ் அதிகாரிகளாக நடித்து ஏமாற்றிய பலர் கைது செய்யப்பட்டதன் பின்னணியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மோசடிக்கு பலியாகும் முன் நீங்கள் கவனமாக இருங்கள் என்ற பெயரில் இந்த பிரச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகளாக நடித்து சிக்கியவர்களில் பெரும்பாலானவர்கள் ஆசியர்கள். அவர்கள் பணம், மொபைல் போன்கள் மற்றும் பிற மதிப்புமிக்க பொருட்களை கொள்ளையடிக்க தங்களை போலீஸ்காரர்களாக காட்டிக் கொண்டுள்ளனர். குற்றவியல் மற்றும் புலனாய்வு துறையின் இயக்குநர் கர்னல் உமர் சுல்தான் கூறுகையில், போலீசாக ஆள்மாறாட்டம் செய்பவர்கள் முக்கியமாக சார்ஜாவின் தொழில்துறை பகுதிகள் மற்றும் பிற பகுதி மக்களை குறிவைத்து மோசடி செய்து வருகின்றனர். தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள விழிப்புணர்வு பிரச்சாரம் சமூக உறுப்பினர்களுக்கு தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது மற்றும் ஒவ்வொரு நபரும் உண்மையான மற்றும் போலி போலீஸ் அதிகாரிகளுக்கு இடையிலான வித்தியாசத்தை எவ்வாறு அறிந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து கற்றுத்தரும். போலீசாக நடிப்பவரை எதிர்கொண்டால் அவர் போலி என்பதை எப்படி கண்டறிவது, அந்த சமயத்தில் உதவிக்கு யாரை அழைப்பது போன்றவற்றை அனைத்து சமூக உறுப்பினர்களும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று சார்ஜா போலீஸ் விரும்புகின்றது. உங்களிடம் ஒருவர் தான் ஒரு போலீஸ் என்று கூறினால் முதலில் அவர் காவல் நிலைய அதிகாரிதானா என்பதை உறுதிப்படுத்த தேவையான அடையாளங்களை சரிபார்க்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. உண்மையான போலீஸ் அதிகாரிகள் மற்றும் புகைப்படம் அடங்கிய அடையாள அட்டை கூடவே ஒரு பணியாளர் எண்ணையும் கொண்டிருப்பார்கள். உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் நீங்கள் அதை கேட்கும் பட்சத்தில் உங்களிடம் அவர்களுடைய அடையாள அட்டை உள்ளிட்ட ஆதாரங்களை காட்டுவார்கள். ஏனென்றால் அது கட்டாயம். ஆள்மாறாட்டக்காரர்களின் மோசடிக்கு பலியாகாமல் இருக்க இந்த தகவலை தெரிந்து கொள்வது முக்கியம் என்று குறிப்பிட்டுள்ளார். அதே போல காவல்துறை அதிகாரிகளை அவர்களின் சீருடை, பேட்ச் மற்றும் போலீஸ் ஐடி மூலம் அறிந்து கொள்ளலாம். காவல்துறையினரால் எடுக்கப்படுகின்ற சட்ட நடைமுறைகள் குறித்து போதுமான அறிவு இல்லாதவர்கள் மற்றும் போலீஸ் அடையாள அட்டையை கேட்காதவர்கள் உள்ளிட்ட மக்களை ஏமாற்று பேர்வழிகள் குறிவைத்து செயல்பட்டு வருகின்றனர். எனவே யாராவது தன்னை போலீஸ் என்று கூறும் போது மக்கள் தவறாக அவர்களிடம் தகுந்த ஆதாரங்களை குடியிருப்பாளர்களுக்கு காட்டச் சொல்லி கேட்க குடியிருப்பாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. உண்மையான போலீஸ் அதிகாரிகள் ஒருபோதும் மக்கள் தங்கள் பண்பையே காட்டவோ அல்லது அவர்களிடம் பணமோ கேட்க மாட்டார்கள். இதுபோன்ற மீறல்களை காணுவோர் இந்த விவகாரத்தை உடனடியாக போலீசில் தெரிவிக்க வேண்டும் என அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. விதிவிலக்கான சூழலிலோ அல்லது பொது வழக்கு அதிகாரிகளிடம் அனுமதி பெற்றோதான் ஒரு நபரை சோதிப்பார்கள். அப்போது சந்தேக நபரின் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம் மற்றும் வாகன பதிவு அல்லது வேறு சில ஆதாரங்களை ஒரு சில காரணங்களுக்காக காவல்துறையினர் கேட்பார்கள். ஒருவேளை காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் என கூறும் நபரின் அடையாளம் உங்களுக்கு தெரியாவிட்டால் தயங்காமல் 999 அல்லது 840 என்ற எண் கட்டணமில்லா எண் அழைக்கலாம். அதேபோல 7999 அல்லது சாஜா போலீஸ் வலைத்தளம் வழியாக டெக்ஸ்ட் செய்யலாம். மேலும் அருகில் உள்ள காவல் நிலையத்தை அடைந்து சம்பவம் பற்றி புகார் அளிக்கலாம். கோவிட்-19 தடுப்பூசி போட்டுக்கொண்டாலும் இதில் அலட்சியம் காட்டாதீர்கள். சைனாவின் சினோஃபார்ம் தடுப்பூசி அமீரகத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ள நிலையில் முதல் டோஸை குடியிருப்பாளர்கள் ஆர்வமுடன் பதிவு செய்து வரிசையில் நின்று காத்திருந்து செலுத்தி வருகின்றனர். தொற்றுக்கு எதிராக கடுமையான விதிமுறைகள் பின்பற்றப்பட்டு வருகின்ற நிலையில் தடுப்பூசி செலுத்திக் கொள்கின்ற மக்கள் வழக்கம் போல பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டுமா என்ற சந்தேகம் எழுவது இயல்பு. இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள அமீரக மருத்துவர்கள், தடுப்பூசி போட்டுக் கொண்டாலும் குடியிருப்பாளர்கள் தொடர்ந்தும் முகக்கவசங்களை அணிவது, சமூக இடைவெளியை கடைபிடிப்பது உள்ளிட்ட விதிமுறைகளை தவறாமல் பின்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். தடுப்பூசி போட்டுக்கொண்ட ஒருவரிடமிருந்து தடுப்பூசி போடாத ஒருவருக்கு வைரஸ் தொற்று பரவுவதற்கான ஆபத்து இன்னும் உள்ளதே இதற்கான காரணம். தடுப்பூசி போட்டுக் கொள்ளாதவர்கள் தொற்றிலிருந்து பாதுகாக்க தடுப்பூசி போட்டுக்கொண்டவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். துபாயில் உள்ள பிரைம் மருத்துவமனையில் உள்ள மருத்துவ ஆலோசகரும் மருத்துவ தலைவருமான அப்துல்லா கூறுகையில், தடுப்பூசி போட்டுக்கொண்ட ஒருவரிடமிருந்து தடுப்பூசி போடாத ஒருவருக்கு வைரஸ் தொற்று பரவுவதற்கான ஆபத்து இன்னும் அதிகமாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தடுப்பூசி 100% பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்காது என்றும் மருத்துவர்கள் கருதுகின்றனர். சைனோஃபார்ம் தடுப்பூசி 86% செயல்திறன் கொண்டுள்ளதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். தடுப்பூசி தொடர்பான மருத்துவ பரிசோதனைகள் இன்னும் நடந்து கொண்டிருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பது குறித்து தெளிவான முடிவுக்கு வரவில்லை என்று மருத்துவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். அமீரகத்தில் தூதரகங்களை அமைக்கும் பணியில் இஸ்ரேல் மும்முரம், எப்போது எங்கு திறக்கப்படும் என்று வெளியான தகவல்.
அமீரகம் இஸ்ரேல் இடையிலான உறவு மீண்டும் வளர்ச்சி பாதைக்கு திரும்பியுள்ள நிலையில் 2021ஆம் ஆண்டு ஜனவரி முதல் வாரத்திற்குள் அமீரகத்தில் தனது தூதரகம் மற்றும் துணை தூதரகம் அமைக்கப்படும் என்று இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. டிசம்பர் இறுதி அல்லது 2021 ஜனவரி முதல் வாரத்தில் தூதரகம் ஆரம்பிக்க விழா நடைபெறும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அமீரகத்துக்கான எங்கள் தூதரகம் அபுதாபியிலும் துணை தூதரகம் துபாயிலும் இருக்கும் என இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க அமீரகம் இஸ்ரேலிய உறவுகளின் முக்கியத்துவத்தை பிரதிபலிப்பதில் தூதரகம் மற்றும் துணை தூதரகம் முக்கிய பங்கு வகிக்கும் என்றார். விரைவில் அமீரகத்தில் அமையவுள்ள எங்கள் தூதரகம் மற்றும் துணை தூதரகத்தின் பணிகள் பெரியதாக இருக்கும். தூதரகங்களை உரிய இடத்தில் அமைப்பது தொடர்பாக பொருத்தமான இடங்களை தேட கடந்த வாரம் அமீரகத்திற்கு ஒரு இஸ்ரேலிய அமைச்சர்கள் தூதுக்குழு வந்தது. அவர்கள் கடந்த வாரம் துபாய் மற்றும் அபுதாபி இரண்டு நகரங்களையும் பார்வையிட்டனர். எனினும் இருப்பிடம் குறித்து எதுவும் இதுவரை முடிவு செய்யப்படவில்லை என்று அந்த அதிகாரிகள் கூறியுள்ளனர். அமெரிக்கா தலைமையில் ஆப்ரகாம் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை தொடர்ந்து அமெரிக்கமும் இஸ்ரேலும் ராஜாங்க ரீதியிலான உறவை வளர்த்து வருகின்றன. தங்கள் குடிமக்களுக்கு விசா இல்லாத பயணத்துக்கு ஒப்புக்கொண்ட இரு நாடுகளுக்கு இடையே பயணிகள் விமான சேவைகள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. துபாயின் பட்ஜெட் கேரியரான ஃப்ளை துபாய், துபாய் மற்றும் டெல் அவிவ் இடையே தினமும் 2 முறை விமானங்கள் இயங்குவது குறிப்பிடத்தக்கது. இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் தமிழ் டியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.